வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து ஒரு ரொம்ப முக்கியமான பகுதிய ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா அதோட ஆறாவது ஆடியோ பகுதியில இருந்து.
ஆனா
இதுல வந்து காதல், தியானம், அப்புறம் நம்மளோட மனநலம், நம்மள அறியாமலேயே ஆட்டி படைக்கிற பழக்க வழக்கங்கள் பத்தி ஓஷோ சொல்ற சில கருத்துக்கள். சொல்லப்போனா நம்ம யோசிக்கிற விதத்தையே மாத்தக்கூடியது.
வணக்கம். ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த முழு விவாதமே ஒரு பெண் கேட்ட ரொம்ப நேரடியான ஒரு எளிமையான கேள்வியிலிருந்து தான் தொடங்குது.
என்ன கேள்வி அது?
அவங்க கேக்குறாங்க, என்னால காதல்லையும் முழுசா முழுங்க முடியல, அதே சமயம் தியானத்திலயும் ஆழமா போக முடியல, நான் என்னதான் பண்றது?
ஆ, இது அவங்களோட கேள்வி மட்டும் இல்லையே.
நிச்சயமா இல்ல. இது நம்மள பல பேர் மனசுக்குள்ள கேட்டுக்கிற ஒரு கேள்வி. இதுக்கு ஓஷோ கொடுக்கிற பதில் தான் நம்மளோட இந்த உரையாடலோட தொடக்க புள்ளி.
ஓஷோவோட முதல் பதிலே ஒரு மாதிரி அதிரடியா இருக்கு. அவர் சொல்றாரு, இது உன்னோட தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
ஆமா.
பல நூற்றாண்டுகளா மத போதகர்கள் காதல் ஒரு பந்தம், அது ஒரு பாவம்னு நம்ம மனசுல விதைச்ச ஒரு விஷத்தோட விளைவுதான் இது அன்னு சொல்றாரு. இது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இல்லையா? ஒரு தனிப்பட்ட குழப்பத்தை சமூகத்தோட மனநிலையில கொண்டு போய் சேர்க்கறாரே.
ஆமா, அவர் அங்குதான் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் ஒரு ஆச்சரியமான ஒரு முரணான விஷயத்த சொல்றாரு.
ம்.
ஆணுக்கு எது விஷமோ அது பெண்ணுக்கு அமிர்தம்.
என்னது?
ஆமா, ஆணுக்கு தியானம் விடுதலையை கொடுக்கும்னா பெண்ணுக்கு காதல் விடுதலையை கொடுக்கும்னு சொல்றாரு. ஒரே விஷயம் எப்படி ரெண்டு பேருக்கு நேர் எதிரான விளைவுகளை கொடுக்கும்? இங்கதான் ஓஷோவோட உளவியல் பார்வை ரொம்ப ஆழமாகுது.
இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. ஒரு பெண்ணுக்கு தியானம் உதவாதா? இல்ல ஒரு ஆணால காதல்ல கரையவே முடியாதா? ஓஷோ எதை வச்சு ஆண் பெண் இயல்பை இப்படி பிரிக்கிறார்?
நல்ல கேள்வி. ஓஷோவோட பார்வையில ஆணோட அடிப்படை இயல்பு வந்து அகங்காரம் மையப்பட்டது. அவனோட அந்த நான் ரொம்ப வலுவானது.
சரி.
அதனால காதல்ல தன்னை முழுசா இழக்க, அதாவது சரணடைய அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் அப்படி?
அப்படி சரணடைஞ்சா தன்னோட தனித்தன்மையை இழந்துடுவோமோ, ஒரு சிறையில மாட்டிக்கிட்ட மாதிரி ஆகிடுவோமோன்னு ஒரு ஆழமான பயம் அவனுக்குள்ள இருக்கும். அதனால அவனோட பாதை வந்து சங்கல்பம்.
சங்கல்பம்னா?
ஒரு மன உறுதியோட ஒரு முயற்சியோட சேருது. அந்த மன உறுதியிலிருந்து வர்றது தான் தியானம். இதை தான் அவர் தியான சமாதி, அதாவது புத்தரோட பாதைன்னு சொல்றாரு.
ஓகே ஓகே ஆணுக்கு அகங்காரம், அதனால அவனுக்கு தியான பாதை. அப்ப பெண்ணுக்கோ சரணடைதல்னு சொன்னீங்க. ஆனா சரணடைதல்ங்கிற வார்த்தையே இன்னைக்கு ஒரு பலவீனமான வார்த்தையா பார்க்கப்படுது. ஒரு மாதிரி அடிபணிந்து போற மாதிரி.
ஆமா.
ஓஷோ சொல்ற சமர்ப்பணத்துக்கும் அடிபணிதலுக்கும் என்ன வித்தியாசம்?
மிக மிக முக்கியமான கேள்வி இது. ஓஷோ சொல்ற சமர்ப்பணங்கிறது அடிமைத்தனம் இல்ல. ஒரு பெண் காதல்ல கரையும் போது அவளோட நான்கிற அகங்காரம் தானா கரைஞ்சிடுது.
ஓ.
அங்க வந்து பந்தப்படுறதுக்கு ஆளே இல்ல.
அகங்காரம் இல்லாத இடத்துல எப்படி பந்தம் உருவாகும்? அதுதான் அவளுக்கு விடுதலை. இது மீராவோட பாதை. இத பிரேம சமாதின்னு சொல்றார்.
அப்போ அடிபணிதல்.
அடிப்பணிதல்ல உங்க நான் காயப்படும். ஆனா சமர்ப்பணத்துல உங்க நான் காணாமலே போயிடும். அதுதான் வித்தியாசம்.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. இத விளக்க ஓஷோ ஒரு அழகான உதாரணம் சொல்றாரு. ஆண் கண்ணை திறந்து காதல் செய்கிறான், பெண் கண்ணை மூடி காதல் செய்கிறாள். இதுக்கு என்ன அர்த்தம்? ஆண் புற அழகையும் பெண் அக அழகையும் பாக்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
கரெக்ட், சரியா பிடிச்சிங்க. ஆண் வந்து புறவயமானவன். அவனோட கவனம் பெரும்பாலும் உடல் மேல, வெளித்தோற்றம் மேல இருக்கும். அதனால அவன் கண்ணை திறந்து பார்க்க விரும்புறான்.
ம்.
ஆனா பெண்ணோட இயல்பு அகவயமானது. அவளுக்கு காதலுங்கிறது ஒரு உணர்வு, ஒரு ஆன்மாவின் சங்கமம். அதனால அவ கண்ணை மூடும்போதுதான் காதலனோட உண்மையான சொரூபத்தை உணர முடியுதுன்னு நம்புறா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே.
அங்கதான் பிரச்சனையே. நவீன சமூகம் என்ன பண்ணுதுன்னா, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி மாத்த முயற்சி பண்ணுது. இதனால அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இயற்கையான காந்த சக்தி, அந்த ஈர்ப்பே குறைஞ்சு போகுதுன்னு ஓஷோ எச்சரிக்கிறார்.
சரி, இந்த ஆண் பெண் பாதைங்கிறது தனிநபர் விடுதலையை பற்றியது. ஆனா இந்த தனிநபர்கள் சேர்ந்து உருவாகிற சமூகத்தோட மனநலம் பத்தி ஓஷோ ஏதாவது சொல்றாரா? குறிப்பா இன்னைக்கு நாம பெரிதும் நம்புற மேற்கத்திய உளவியல, அதாவது வெஸ்டர்ன் சைக்காலஜி அவர் எப்படி பாக்குறாரு?
நிச்சயமா. இது வந்து இந்த உரையாடலோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஓஷோ மேற்கத்திய உளவியலுக்கும் புத்தர் மாதிரி நம்ம கிழக்கத்திய ஞானிகள் முன்வைக்கும் உளவியலுக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அது என்ன வித்தியாசம்?
மேற்கத்திய உளவியலோட நோக்கம் என்னன்னா, மனரீதியா நோய்வாய்ப்பட்ட ஒருத்தரை, இல்லனா சராசரியா விட கீழே இருக்கிற ஒருத்தரை திரும்பவும் சராசரி அல்லது நார்மல்ங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுதான். அவ்வளவுதான்.
அதாவது ஒருத்தர் மன அழுத்தத்துல இருந்தா அவரை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து வேலைக்கு போக, குடும்பத்தை நடத்த தயார் பண்றது, இதுதானே?
ஆமாம். ஓஷோ சொல்ற உவமைப்படி இது கால்ல குத்துன முள்ள எடுக்கிற மாதிரி.
ம்.
முள்ள எடுத்தாச்சு, வலி போயிடுச்சு, வேலை முடிஞ்சது. ஆனா புத்தரோட உளவியல் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா. அது சராசரியா ஆரோக்கியமா நார்மலா இருக்கிறவங்கள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஆனந்தமான நிலைக்கு, சத்தியத்தை தேடுற நிலைக்கு எப்படி கொண்டு போறதுன்னு பாக்குது.
இங்கதான் அந்த உவமை ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறுது. மேற்கத்திய மருத்துவம் முடமான காலை நடக்க வைப்பது. ஆனா புத்தரன் தத்துவமோ நடக்க முடிந்த காலை ஆட வைப்பது.
ஆமா, நடக்கிறது வேற, ஆனந்தத்துல ஆடுறது வேற. அந்த வித்தியாசத்தை ரொம்ப அழகா சொல்றாரு.
மிகச்சரியா. மேற்கத்திய உளவியல் உங்களை நார்மல் ஆக்குவரோட நின்னுடுது. ஆனா ஓஷோவோட பார்வையில நார்மலுங்கிறதே ஒரு ஆரம்ப நிலைதான். உண்மையான வளர்ச்சி அங்கிருந்து தான் தொடங்கணும். இதுக்கு வேற ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு.
அதனால தான் மேற்கத்திய மருத்துவம் மெடிக்கல் சயின்ஸ்னு சொல்லப்படுது. அது நோயை மையமா கொண்டது. ஆனா ஆயுர்வேதம் மாதிரி கிழக்கத்திய முறைகள் ஆயுள் வேதம்னு சொல்லப்படுது.
ஆயுள் வேதம் வாழ்வை மையமா கொண்டது.
ஆமா, அது வாழ்வை ஆயுளை மையமா கொண்டது. நோயில்லாத நிலை மட்டும் ஆரோக்கியம் இல்ல, வாழ்க்கையில ஒரு கொண்டாட்டம் இருக்கணுங்கிறதான் கிழக்கத்திய பார்வை. முல்லை எடுக்கிறதோட நிக்காம அந்த இடத்துல ஒரு பூவை வைக்கணும்னு அது சொல்லுது.
ஓகே, அப்போ அந்த இலக்கு ஆனந்தமா இருக்கிறது, வாழ்க்கைய ஆடிக்கொண்டே வாழ்றது. அதுக்கு ஓஷோ சொல்ற வழி நிகழ்காலத்துல முழுசா வாழ்றது. ஆனா இதுதான் நடைமுறையில இருக்கிற மிகப்பெரிய சவால் இல்லையா?
ஆமா.
உரையாடல்ல ஒருத்தர் இத கேக்குறாரு, எங்க நிகழ்காலம் வாழ்றதுக்கே தகுதியற்றதா, துயரம் நிறைஞ்சதா இருக்கு. எதிர்காலத்தை பத்தின கற்பனைகள்ல தான் எங்களுக்கு சுகமே தெரியுது. நாங்க என்ன பண்றது? இது நம்ம எல்லாரோட கேள்வியும் தானே?
ஆமா, இதுக்கு ஓஷோ கொஞ்சம் கடினமான ஆனா ரொம்ப நேர்மையான ஒரு பதில சொல்றாரு. அவர் கேக்குறாரு, உன் நிகழ்காலம் ஏன் துயரமா இருக்கு?
ம்.
அதுக்கு அவரே பதிலும் சொல்றாரு, இன்றைய பொழுது துயரமாக இருப்பதால் தான் நாளைய கனவு இனிமையாக தெரிகிறது.
இது புரியலையே.
அதாவது பசியோட இருக்கிறவனுக்கு தான் விதவிதமான சாப்பாட்டை பத்தி கனவு வரும். வயிறு நிறைஞ்சிருக்கிறவன் சாப்பாட்டை பத்தி யோசிக்கவே மாட்டான். அதே மாதிரி நம்ம நிகழ்காலம் வெறுமையா அர்த்தமற்றதா இருக்கிறதால தான் அந்த வெறுமையை நிரப்புறதுக்கு நாம எதிர்கால கனவுகளை ஒரு போத மாதிரி பயன்படுத்துறோம்.
இது ஒரு மாதிரி சுயபரிசோதனை பண்ண வைக்குது. ஆனா அவர் இதோட நிறுத்தல, ஒரு பயங்கரமான எச்சரிக்கையும் கொடுக்கறாரு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை.
உங்கள் மகிழ்ச்சியான நாளை உங்கள் துயரம் நிறைந்த இன்றைய பொழுதுதான் பெற்றெடுக்கப் போகிறது. துயரமான தாய்க்கு எப்படி மகிழ்ச்சியான குழந்தை பிறக்கும்? இது கேட்டதும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு.
உண்மைதான். நம்மளோட நாளைய சந்தோஷம் இன்னையோட மனநிலையிலிருந்து தானே உருவாக முடியும்.
நிச்சயமா.
இத ஓஷோ ஒரு விதமான மெதுவான தற்கொலைன்னு, ஸ்லோ சூசைட்னு சொல்றாரு. இன்றைய பொழுத வாழாம அதை தள்ளி போட்டுட்டு நாளைக்கு வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறது ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா தற்கொலை செஞ்சுக்கிற மாதிரி தான்.
ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா இந்த நாளே வரவே வராது. அது எப்பவுமே இன்றாகத்தான் விடியும்.
ஆமா.
இதுக்கு யூதர்களோட புனித நூலான தால்மூத்திலிருந்து ஒரு கதையும் சொல்றாரு. இறுதி தீர்ப்பு நாள்ல கடவுள் நீ செஞ்ச பாவங்களை பத்தி கேட்க மாட்டாராம்.
அப்போ எதை கேப்பார்?
நான் உனக்கு கொடுத்த கொண்டாட வேண்டிய சந்தோஷமான தருணங்களை ஏன் நீ கொண்டாடாம தவற விட்டாயின்னு தான் கேட்பாராம். அது எவ்வளோ ஆழமான பார்வை பாருங்க. நம்ம கிட்ட இருந்து கணக்கு கேட்கப்படுறது நம்ம தவறுகளுக்கு இல்ல, நாம வாழ தவறுன வாழ்க்கைக்கு.
நாம வாழ்ற வாழ்க்கைய தள்ளி போடுறது ஒரு பழக்கமா மாறிடுது. இதுதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
இந்த பழக்கங்கள் ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி. உரையாடலோட இறுதியில ஒருத்தர் கேக்குறாரு, முற்பிறவி சம்ஸ்காரம், அதாவது பதிவுகள் இந்த பிறவியில பழக்கமா மாறுது, இந்த பிறவி பழக்கம் அடுத்த பிறவிக்கு சம்ஸ்காரமா மாறுது. அப்போ இந்த சுழற்சிக்கு முடிவே இல்லையா? இதுல இருந்து
மந்திர மாதிரியான ஒரு வார்த்தை, விழிப்புணர்வு.
விழிப்புணர்வா?
ஆமா, ஹோஷ்னு சொல்வாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பழக்கத்தோட சண்டை போடாத, அதை விட முயற்சி பண்ணாத, வெறுமனே நான் இந்த பழக்கம் அல்ல நான் இந்த பழக்கத்தை செய்வதை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு சாட்சிங்கிற உணர்வோட அதை செய்.
அப்படின்னா
பழக்கங்கள் அதோட சுழற்சியில போயிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க அந்த பழக்கம் இல்லைன்னு உணர்ற அந்த ஒரு கணத்துல அந்த சுழற்சியிலிருந்து வெளியே வந்துடுறீங்க.
ஒரு நிமிஷம், அப்போ கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு நல்ல பழக்கத்தை புடிச்சுக்கிறது தீர்வில்லைன்னு சொல்றாரா?
ஆமா.
ஏன்னா உரையாடல்ல அவர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஒருத்தன் விழிப்புணர்வே இல்லாம சிகரெட் பிடிக்கிறதுக்கும் இன்னொருத்தன் விழிப்புணர்வே இல்லாம ஜபமால உருட்டுறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல, ரெண்டுமே அடிமைத்தனம் தான் சொல்றாரு. இதை எப்படி ஏத்துக்கிறது?
ஆமா, இதுதான் ஓஷோவோட புரட்சிகரமான பார்வை. இங்க கேள்வி ஒரு பழக்கம் நல்லதா கெட்டதாங்கிறது இல்ல. அந்த பழக்கம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா, இல்ல நீங்க அந்த பழக்கத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கீங்களாங்கிறது தான் கேள்வி.
ஓ.
விழிப்புணர்வு இல்லாம நீங்க செய்யற எந்த ஒரு செயலும், அது எவ்வளோ புனிதமான செயலா இருந்தாலும், அது ஒரு இயந்திரத்தனமான பழக்கம்தான். ஒரு இயந்திரத்துக்கு உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடுது. இதுக்கு அவர் சொல்ற ரெண்டு கதைகள் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா விளக்கும்.
அந்த வழக்கறிஞர் கதை தானே?
ஆமா, ஒரு பெரிய வழக்கறிஞர். அவரால கோர்ட்ல தன்னோட கோட் பட்டனை திருகிக்கிட்டே இல்லாம வாதாடவே முடியாது. அது ஒரு சின்ன, யாருக்கும் தெரியாத பழக்கம்.
ம்.
ஒரு நாள் எதிர்தரப்பு வழக்கறிஞர் இத கண்டுபிடிச்சு இவரோட டிரைவருக்கு காசு கொடுத்து அந்த பட்டனை உடைச்சு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் கோர்ட்ல இவரால ஒரு வார்த்தை பேச முடியல.
அப்படியா?
கை தானா பட்டனை தேடுது, பட்டன் இல்ல, வார்த்தை வரல. ஒரு சாதாரண பட்டன் ஒரு மாபெரும் வழக்கறிஞரா தோற்கடிச்சிடுச்சு. இங்க பாருங்க, அந்த பழக்கம் எவ்ளோ சின்னதா இருந்தாலும் அது அவரோட கட்டுப்பாட்டுல இல்ல, அவர் அதோட கட்டுப்பாட்டுல இருந்தாரு.
அந்த மாலுமிகள் கதை இதை விட ஒரு படி மேல. அது அடிமைத்தனத்தோட கோர முகத்தையே காட்டுது.
நிச்சயமா. சங்கிலியா புகைக்கிற ஒருத்தரே, ஒரு செயின் ஸ்மோக்கர், நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு. அதுல ஒரு செய்தி.
என்ன செய்தின்னு சொல்லுங்க.
கப்பல்ல சிகரெட்டு தீர்ந்து போனதால மாலுமிகள் கப்பலோட கயிறுகளை வெட்டி அதை புகைச்சாங்கன்னு. இத படிச்சதும் அவருக்குள்ள ஒரு அருவருப்பு வருது. ச்சீ, மனுஷங்க இவ்ளோ கேவலமாவா இருப்பாங்க, கயிறை போயா புகைப்பாங்கன்னு நினைக்கிறாரு.
ஆமா, கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு.
ஆனா அடுத்த கணமே அவருக்குள்ள ஒரு மின்னல் மாதிரி ஒரு விழிப்புணர்வு வருது. ஒருவேளை நான் அந்த நிலைமையில இருந்திருந்தா நானும் இதைத்தானே செஞ்சிருப்பேன். எனக்கும் இந்த மாலுமிகளுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த ஒரு கணத்துல தன் அடிமைத்தனத்தோட முழு ஆழத்தையும் அவர் உணர்றாரு.
இதுதான் முக்கியமான புள்ளி. அவர் சிகரெட்டை எதிர்த்து போராடல, வில் பவரை வச்சு நிறுத்த முயற்சி பண்ணல.
இல்லவே இல்ல.
மாறா தான் அடிமைத்தனத்தை ஒரு கணத்துல முழுமையா உணர்ந்தார். அந்த உணர்தல் தான் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
எக்ஸாக்ட்லி. அந்த விழிப்புணர்வு வந்த மறு கணமே கையில இருந்த சிகரெட்டை அணைச்சிட்டு தனக்கு தானே சொல்லிக்கிறாரு, இனிமே எப்போ எனக்கு கயிறை புகைக்கிற அளவுக்கு தாகம் வருதோ அன்னைக்கு தான் அடுத்த சிகரெட்டை பற்றுவேன்னு.
அப்புறம்
இருபது வருஷம் கழிச்சு அவர் எழுதின சுயசரிதையில சொல்றாரு, அந்த நாள் வரவே இல்ல, நானும் சிகரெட்டே தொடவே இல்லைன்னு. பாருங்க, இங்கதான் விழிப்புணர்வோட சக்தி இருக்கு. அது ஒரு ரசவாதம் மாதிரி.
ரசவாதம்?
ஆமா, அது பட்ட உடனே இரும்பு தங்கமா மாறுற மாதிரி அர்த்தமற்ற பழக்கங்கள் தானா உதிர்ந்துடும். நீங்க அதை எதிர்த்து போராட வேண்டிய அவசியமே இல்ல.
ஆஹா. ஓஷோவோட இறுதிச் செய்தி என்னன்னா, எதையும் விடாதீங்க, எதையும் மாத்தாதீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் அத முழு விழிப்புணர்வோட செய்யுங்க.
ஆமா, சிகரெட் பிடிச்சா அந்த புகையோட வாசனை, அது தொண்டைக்குள்ள போற உணர்வு, விரல்களுக்கு நடுவுல இருக்கிற சிகரெட், ஒவ்வொரு செயலையும் முழுமையா கவனிச்சு செய்யுங்க. அந்த விழிப்புணர்வுல அந்த செயல் அர்த்தமற்றதா தெரியும் போது அது தானா உதிர்ந்துடும். அதுதான் மைய கருத்து. பழக்கத்தை எதிர்த்து போராடுறது நம்ம சக்தியை வீணடிக்கும். ஆனா அதை விழிப்புணர்வோட பார்க்கும்போது நாம் அந்த பழக்கத்திலிருந்து நம்மை தனிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறோம். அந்த பார்வை தான் உண்மையான விடுதலை.
இந்த ஆழமான உரையாடல்ல காதல், தியானம்ங்கிற ரெண்டு வெவ்வேறு விடுதலை பாதைகள், மேற்கத்திய உளவியலுக்கும் கிழக்கத்திய பார்வைக்கும் இருக்கிற அடிப்படை நோக்கம், நிகழ்காலத்துல வாழ்றதோட முக்கியத்துவம், அப்புறம் நம்மள கட்டி போட்டிருக்கிற பழக்கங்களோட சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கு விழிப்புணர்வுங்கிற சாவி எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறத ஓஷோவோட பார்வையில பார்த்தோம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்ற இந்த விழிப்புணர்வுங்கிற கருவியை உங்க வாழ்க்கையில பொருத்தி பாருங்க.
ம்.
உங்களோட ஏதாவது ஒரு பழக்கத்தை எடுத்துக்கங்க. அது காலையில காஃபி குடிக்கிறதா இருக்கலாம், இல்ல தேவையில்லாம போனை நோன்றதா இருக்கலாம். அடுத்த முறை அந்த பழக்கத்தை செய்யும்போது உங்களை நீங்களே திட்டிக்காம, அதை நிறுத்த முயற்சி பண்ணாம,
வெறுமனே கவனிக்கணுமா?
ஆமா, வெறுமனே ஒரு விஞ்ஞானி மாதிரி அதை கவனிச்சா என்ன ஆகும்? அந்த காஃபியோட மனம், அதோட சூடு, ஒவ்வொரு மிடரும் தொண்டைக்குள்ள இறங்குற உணர்வு, இப்படி முழு கவனத்தோட விழிப்புணர்வோட அதை செஞ்சா அந்த பழக்கம் உங்க மேல வச்சிருக்கிற பிடி அலறத உங்களால உணர முடியுமா? சிந்திச்சு பாருங்க.